வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்துட்டு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செய்தாங்க. அதை பற்றி ஆர்ப்பாட்டம் வந்துட்டு செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்கே வர்றதா இருந்தது. அவர் வராரு அப்படின்றதுக்காகவே இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கணக்கான போலீஸை வந்துட்டு இங்கே காவல்துறையை வந்துட்டு இங்கே இறக்கி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடாது என்பதற்காகவே காலையிலே வந்து இங்கே வந்து ஸ்டேஜ் போடுறவங்க, பதாகை வைக்கிறவங்கள எல்லாரையும் வந்துட்டு அவங்க அப்புறப்படுத்துகிறாங்க. யாரையுமே இங்கே நிற்க விடுறதில்ல, சரிங்களா? இது வந்துட்டு ஜனநாயகத்துக்கு எதிராக ஒரு வேலையாக இருக்குது. அதாவது ஒரு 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 சுதந்திரமாக வந்துட்டு ஒரு விஷயத்தை பேச முடியல. இப்படி இப்படி வந்துட்டு அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் வந்துட்டு இங்கே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இதை வந்துட்டு எப்படி கையாள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு எளிய பிள்ளை மக்கள், நாங்கள் இது போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் நாங்கள் வந்துட்டு குரல் கொடுத்துருக்கோம், போராட்டம் செஞ்சுருக்கோம், எல்லாமே நாங்கள் செஞ்சுருக்கோம். எங்களால் போராட மட்டும்தான் முடியுதே தவிர எங்களால் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியல. காரணம் என்னன்னா, எங்ககிட்ட ஆட்சி இல்லை, ஆட்சி அதிகாரம் இல்லை. அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானதுன்ட்டுன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அந்த அதிகாரம் இல்லாதனால எங்களை வந்துட்டு இந்த மாதிரியான அதிகாரிகள் வந்துட்டு எங்களை ஒரு ஓரமாக நிற்க வச்சு எங்களை வந்துட்டு இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலைகளில் வந்துட்டு ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
இப்போ இவ்வளோ போலீஸ் காவல்துறை இறங்கியிருக்காங்களே, இவ்வளோ காவல்துறை அனுமதி வாங்கலையா நீங்கள் முதல்ல?
அனுமதி வாங்கணும், அனுமதி வாங்கி தான் இதை பண்ணுவோம். அனுமதி வாங்காம ஒரு அறிக்கையோ ஒரு இதுவோ வந்துட்டு தலைமையிலிருந்து வராது. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவாக இருந்தாலுமே அனுமதி வாங்குவோம். ஒன்றும் இல்லை, 1000 இடத்துல வந்துட்டு உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்தது, சரிங்களா? இது வரைக்கும் உறுப்பினர் சேர்க்கை முகாமுக்கு திமுக, வளர்ந்த கட்சிகள், எந்த விதமான கட்சிகளும் இது வரைக்கும் ஒரு காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு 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 இது அனுமதி தாள் கொடுத்து அவங்க வாங்கினதே இல்லை. நாங்கள் போய் வாங்கும் போது இதுக்கெல்லாம் வாங்க மாட்டாங்கங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் ஒரு அறம் சார்ந்து நாங்கள் இதை பண்ணுறோம். அதனால நாங்கள் அனுமதி நாங்கள் வாங்கிட்டே பண்ணுறோம். நாங்கள் இந்த இடத்துல போட போகிறோம்னு சொல்லிட்டு அனுமதி, அப்படிப்பட்ட ஒரு சின்ன உறுப்பினர் சேர்க்கை முகாமுக்கு நாங்கள் அனுமதி வாங்கி தாங்க பண்ணுறோம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்கள் அனுமதி வாங்காமல் எப்படி பண்ண முடியும்? அனுமதி வாங்கி எல்லாமே நாங்கள் பண்ணாலும் கூட எங்களை வந்துட்டு நிராகரிக்கப்படுறாங்க, சரிங்களா? ஆனால் என்ன பிரச்சனைகள் எவ்வளோ இடையூறு வந்தாலும் கூட இப்போ நாங்கள் கண்டிப்பாக இங்கே போராட்டம் பண்ணுவோம், தடையை மீறி போராட்டம் பண்ணுவோம், சரிங்களா? அண்ணன் வருவார், அவர் வந்த பிறகு பாருங்க, அரெஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல. நான் ஒரு கல்லூரி மாணவனுங்க, என் கல்லூரியில் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும், சரிங்களா? அது வந்துட்டு இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த அந்த விஷயம் வந்துட்டு வெளியே வந்திருக்கு. நிறைய விஷயம் வெளியே வராமல் இருக்கலாம். அதே கல்லூரியில் அந்த ஒரு மாணவிக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய மாணவர்களுக்கு இது நடந்திருக்கலாம், சரிங்களா? அதுவும் இப்போ வெளியே வரும், ஒன்று ஒன்றா வெளியே வருது. எல்லாத்துக்குமே நாங்கள் வீதியில் நின்று போராடுறதுக்கு ஒரே ஒரு இயக்கம் தான் இருக்குது, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற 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 உங்களுக்கு அந்த கட்சி விட்டா உங்களுக்கு வேற வழி இல்லை. அதனால மக்கள் இதை வந்துட்டு கவனத்துக்கு கொண்டு வாங்க, மக்கள் வந்துட்டு இதை சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க, சரிங்களா? நாங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு தடையை மீறி நாங்கள் இன்னைக்கு வந்துட்டு போராட்டம் நாங்கள் பண்ணுவோம்.
இப்போ கைது இருக்கும்.
கண்டிப்பாக. அதுக்கு தானே இவ்வளோ பஸ்ஸு இங்கே வந்து நிற்குது. கைது இருக்குன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ பஸ் வந்து நிற்குது. இனி கைது பண்ணி இதோ இந்த பஸ் எல்லாமே வந்துட்டு பேருந்துல எதுக்கு பயன்படுத்தணும்? மக்கள் போக்குவரத்துக்கு பயன்படுத்தணும், சரிங்களா? எங்களை கைது பண்ணுறதுக்கு ஒரு 10 பஸ் எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சிருக்காங்க, சரிங்களா? இதுக்கெல்லாம் மட்டும் இந்த மாதிரியான பேருந்தை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக கைது இருக்குது, நாங்கள் அரெஸ்ட் ஆவோம், உள்ளே போவோம், உட்காருவோம். எங்களுக்கு எதை பற்றியுமே பயம் இல்லை, எதை பற்றியுமே கவலையும் இல்லை, சரிங்களா? நான் வந்துட்டு கிக் பாக்ஸராக இருக்கேன், சரிங்களா? எவ்வளோ அடிகள் எவ்வளோ உதைகள் நான் வாங்கியிருக்கேன், சரிங்களா? எதை பற்றியுமே கவலை இல்லை, சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு ஒரு சாதாரண விஷயம் எங்களுக்கு. அண்ணனுக்கெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு கால் தூசிக்கு சமம் இதெல்லாம். அதனால கண்டிப்பாக இங்கே போராட்டம் நடக்கும்.